நாம் இதுவரை கிருஷ்ணரின் மரணம் மற்றும் யாதவர்களின் மரணம் பற்றியும் வெள்ளத்தில் மூழ்கிய துவாரகை பற்றியும் பார்த்தோம். இப்போது பாண்டவர்களின் இறுதி பயணத்தை பற்றி பார்ப்போம். கிருஷ்ணர் இறப்பு மற்றும் துவாரகை வெள்ளத்தில் மூழ்கிய பிறகு அர்ஜுனன் வியாச முனிவரின் வார்த்தைகள் மூலம் உண்மையான வலிமை மற்றும் அவர்களின் வாழ்க்கையின் நோக்கம் பற்றிய உண்மைகளை உணர்ந்தான். வியாசர் அர்ஜுனனிடம், அர்ஜுனா, நீங்களும் உங்கள் சகோதரர்களும் வாழ்க்கையின் நோக்கத்திற்காக சேவை செய்தீர்கள். பூமியில் தர்மத்தை நிலைநிறுத்த கிருஷ்ணரின் முயற்சியே இது. அதை அடைய நீங்களும் உங்கள் சகோதரர்களும் அவருக்கு உதவினீர்கள். இப்பொழுது பூமியில் தர்மம் நிலைநிறுத்தப்பட்டு கிருஷ்ணரும் உலகத்தை விட்டு வெளியேறிவிட்டதால் நீங்களும் உங்கள் சகோதரர்களும் மீதமுள்ளவற்றை அடுத்த தலைமுறைக்கு விட்டுச் செல்ல வேண்டிய நேரம் இது என்று கூறினார். இதை கேட்ட அர்ஜுனன் தனது வாழ்வின் நோக்கத்தையும் உண்மையையும் அறிந்து கொண்டான். பிறகு வியாச முனிவரிடம் ஆசி பெற்று ஆசிரமத்தை விட்டு வெளியேறி ஹஸ்தினாபுரம் நோக்கி சென்றார். துவாரகையிலும் வியாச முனிவரின் ஆசிரமத்திலும் நடந்தவற்றை யுதிஷ்டிரரிடம் தெரிவித்தார். அர்ஜுனா, வியாச முனிவரின் வார்த்தைகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன். மீதியை அடுத்த தலைமுறையிடம் விட்டுவிட வேண்டிய நேரம் இது. கிருஷ்ணரின் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப நாம் வாழ்ந்தோம் என்று நம்புகிறேன். ராஜ்யத்தை துறப்போம். காட்டில் நிம்மதியாக வாழ்வதன் மூலம் உலகத்தை துறப்போம். இமயமலைக்கு நமது இறுதி பயணத்தை மேற்கொண்டு சொர்க்கத்தை அடைவோம். நமது அடுத்த தலைமுறை தர்மத்தை நிலைநிறுத்த என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான தயாரிப்புகளை செய்வோம் என்றார் யுதிஷ்டிரன். கிருஷ்ணரின் மறைவு அனைவரையும் உலகப்பற்றிலிருந்து விடுபட வைத்தது. யுதிஷ்டிரன் ராஜ்யத்தை துறந்தான். அபிமன்யுவின் மகனான பரீட்சித்தை ஹஸ்தினாபுரத்தின் அரசனாக முடிசூட்டினான். பரீட்சித் பல்ராமன், கிருஷ்ணன், அர்ஜுனன், கிருதவர்மன் மற்றும் பிரத்யும்னன் ஆகியோரிடம் கல்வி கற்றவர். யுதிஷ்டிரன் துரியோதனனின் ஒன்றுவிட்ட சகோதரன் யுயுஜுவை ராஜ்யம் மற்றும் பரீட்சித்தின் பராமரிப்பாளராகவும் ஆலோசகராகவும் நியமித்தார். அவர் யாதவ இளவரசரான வஜ்ராவை இந்திரபிரஸ்தத்தின் அரசராக முடிசூட்டினார். சுபத்ரை ராஜமாதா ஆனார். பாண்டவர்கள் ஹஸ்தினாபுரத்தை விட்டு வெளியேறினர். திரௌபதியுடன் பாண்டவர்கள் ஹஸ்தினாபுரத்தை விட்டு வெளியேறினர். அவர்களின் பயணத்தின் போது ஒரு நாய் அவர்களுடன் நட்பு கொண்டது. பாண்டவர்கள் முதலில் தெற்கே கடலுக்குச் செல்கிறார்கள். அவர்கள் அங்கு சடங்குகளை செய்தார்கள். இதற்கிடையில் அவர்கள் கடலுக்கு அருகில் இருந்தபோது பகவான் அக்னி தேவர் அவர்கள் முன் தோன்றினார். ஓ அர்ஜுனா, நீ ஏந்தியிருக்கும் வில் மிகவும் சக்தி வாய்ந்தது. தீமையை எதிர்த்து போராடி தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக இது உனக்கு தேவர்களால் அனுப்பப்பட்டது. இப்போது அதன் நோக்கம் நிறைவேறிவிட்டதால், நீயும் உன் தலைமை தளபதி கடமைகளை துறந்துவிட்டதால் நீ வில்லை என்னிடம் திருப்பித் தரலாம் என்று நினைக்கிறேன் என்று அக்னி தேவர் கூறினார். அக்னி தேவா, உன் எதிர்பார்ப்புகளை நான் நிறைவேற்றிவிட்டேன் என்று நம்புகிறேன்.
இப்போது நாங்கள் உலகத்தை துறந்துவிட்டதால் வில்லை பிடிப்பது எனக்கு நியாயமாக தெரியவில்லை என்று சொல்லிவிட்டு அர்ஜுனன் தனது வில்லை அக்னி தேவாவிடம் திருப்பிக் கொடுத்தான். அவர்கள் தெற்கிலிருந்து தென்மேற்கு நோக்கி நகர்ந்து பல இடங்களையும் ஆசிரமங்களையும் பார்வையிட்டனர். பல கோவில்களை வழிபட்டனர். அங்கிருந்து துவாரகைக்கு சென்றனர். துவாரகை எவ்வளவு மகிமையான நகரம் இன்று அங்கு இல்லை. அங்கு பாண்டவர்கள் துவாரகை நகரம் வெள்ளத்தில் மூழ்கியிருப்பதைக் கண்டனர். நிலத்திலிருந்து பார்த்தால் கிருஷ்ணரின் அரண்மனை தண்ணீருக்கு நடுவே நிற்பதை காண முடிந்தது. கடலில் மூழ்கியிருக்கும் அத்தகைய அழகான நகரத்தின் காட்சி அவர்களை மேலும் மனச்சோர்வடையச் செய்தது. அவர்கள் வடக்கு நோக்கி திரும்பி ரிஷிகேஷில் தங்கினர். அங்கிருந்து இமயமலைக்கு சென்றனர். மேருமலையை கடந்து சொர்க்கத்தை அடைய அவர்கள் திட்டமிட்டனர். மரவுரி தரித்து கொண்டு பயணித்தார்கள். மேருமலையை தரிசித்து கடப்பவர்கள் மனித உடலோடு சொர்க்கலோகத்தை அடைவார்கள். அதனால் பாண்டவர்கள் ஆசைகளையும் உலக வாழ்க்கையையும் வெறுத்து மோட்சத்தை தேடியே இங்கு பயணித்தார்கள். பாண்டவர்களும் திரௌபதியும் நாயுடன் இமயமலையில் ஏறிக்கொண்டிருந்த போது மேருமலையை அடைவதற்கு முன்பே திரௌபதி இறந்து விடுகிறாள். சகோதரரே, திரௌபதி ஏன் சொர்க்கத்திற்கு செல்லும் பயணத்தை முடிக்க முடியவில்லை? அவள் ஏன் இவ்வளவு சீக்கிரமாக இறந்தாள் என்று வருத்தமடைந்த பீமன் யுதிஷ்டிரனிடம் கேட்டார். தர்மத்தின் பாதையை எப்போதும் பின்பற்றும் யுதிஷ்டிரன் தாழ்ந்த குரலில், பீமா, திரௌபதி பாரபட்சம் இல்லாத அன்பையும் அக்கறையையும் நம்மீது காட்டுவதாக சபதம் செய்தாள். ஆனால் அவள் அர்ஜுனனிடம் தன் பாசத்தில் பாரபட்சமாக இருந்தாள். அவள் நம்மை விட அர்ஜுனனை அதிகமாக நேசித்தாள். அவனை நேசித்தது போல் நம்மை நேசிக்க அவளால் முடியவில்லை. அவள் தன் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. ஒரு மனைவியாக இல்லற தர்மத்திலிருந்து அவள் விலகினாள். அதனால்தான் அவள் முதலில் இறந்தாள் என்றார். யுதிஷ்டிரனின் வார்த்தைகளை கேட்ட அர்ஜுனன் வெடித்து அழுதான். அர்ஜுனன் திரௌபதியை விரும்பினாலும் சுபத்திரையுடன் மிகவும் நெருக்கமாக இருந்தான். திரௌபதி தன் எல்லா கணவர்களுக்கும் ஒரே மாதிரியானவன் என்று அர்ஜுனனுக்கு எப்போதும் ஒரு உணர்வு இருந்தது. அதனால் அவள் தன்னை ஒருபோதும் சிறப்புற உணர வைக்கவில்லை என்று அவன் உணர்ந்தான். திரௌபதி தன் மீது வைத்திருக்கும் அன்பை அவள் இறந்த பிறகுதான் உணர்ந்தான். அவன் பலவீனமடைந்து பாவம் செய்தான். சகோதரர்கள் திரௌபதிக்கு இறுதிச் சடங்குகளை செய்து மேருமலைக்கு செல்லத் தொடங்கினர். வழியில் சகாதேவன் கீழே விழுந்து இறந்தான். நகுலன் மிகவும் கவலைப்பட்டான். சகோதரரே, சகாதேவன் எப்போதும் மிகவும் நீதிமானாகவும் நேர்மையாகவும் இருந்தான். அவன் எல்லோரையும் மதித்து நடந்தான். பிறகு ஏன் அவனால் சொர்க்கத்தை அடைய முடியவில்லை என்று நகுலன் யுதிஷ்டிரனிடம் கேட்டான். நகுலா, சகாதேவன் எப்போதும் நல்லொழுக்கமுள்ளவனாக இருந்தான். அவன் எல்லா அம்சங்களிலும் மிகவும் நேர்மையானவனாகவும் நல்லவனாகவும் இருந்தான் என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் அவனிடம் பெருமை மற்றும் அகங்காரம் போன்ற ஒழுக்கக்கேடு இருந்தது. தன் ஞானத்திற்கு நிகர் யாரும் இல்லை என்று அவன் நினைத்தான். தர்மத்தின் முன் வேறுபாடுகள் எதுவாக இருந்தாலும் அனைவரும் சமமாக கருதப்பட வேண்டும். சகாதேவன் அந்த பாதையை பின்பற்ற தவறிவிட்டான் என்று யுதிஷ்டிரன் விளக்கினான்.
அவர்கள் தங்கள் பயணத்தை தொடரும் போது நகுலன் இறந்து விடுகிறான். நகுலன் அனைவருக்கும் மிகவும் பிடித்தமானவன். அர்ஜுனனும் பீமனும் அவனை மிகவும் விரும்பினர். அர்ஜுனன் யுதிஷ்டிரனிடம், ஐயோ சகோதரா, நகுலன் கருணை உள்ளம் கொண்டவன். அவன் எல்லா உயிரினங்களையும் ஒரே மாதிரியாக நேசித்தான், கருதினான். ஏன் அவனால் தன் இறுதி பயணத்தை முடிக்க முடியவில்லை என்று கேட்டான். அர்ஜுனா, நகுலன் நல்ல உள்ளம் கொண்டவன். அவன் விலங்குகளிடமும் எல்லா உயிரினங்களிடமும் கருணை கொண்டவன். ஆனாலும் அவன் தன் அழகுக்கு ஒரு தனித்தன்மை வைத்திருந்தான். உலகிலேயே மிகவும் அழகானவன்தான் என்று நினைத்து அவன் ஆணவமும் ஆடம்பரமும் கொண்டவனாக இருந்தான். தர்மத்தை பொறுத்தவரை நகுலன் முகத்தில் வித்தியாசத்தை கண்டிருக்க கூடாது. அவன் தன் அழகில் பெருமை கொண்டான். தோலில் உள்ள வேறுபாடுகளைக் கண்டு அழகில் தன்னை எல்லாவற்றிற்கும் மேலாக கருதி தர்மத்தை பின்பற்ற தவறிவிட்டான் என்று நகுலனின் மரணத்திற்கான காரணத்தை யுதிஷ்டிரன் விளக்கினான். மேருமலைக்குச் செல்லும் வழியில் அர்ஜுனன் அடுத்ததாக விழுந்தான். பயணத்தை முடிக்க தவறி அவன் இறந்தான். அர்ஜுனனின் மரணத்தில் பீமன் மிகவும் வருத்தமடைந்தான், குழப்பமடைந்தான். சகோதரரே, அர்ஜுனன் யாருக்கும் தெரியாமல் கூட தீங்கு செய்ததில்லை. அவன் தன் தர்மத்தை பின்பற்றினான். உங்கள் கட்டளையையோ அல்லது கிருஷ்ணரின் வார்த்தைகளையோ கூட அவன் ஒருபோதும் மீறவில்லை. அவன் அன்பானவனாகவும் அக்கறையுள்ளவனாகவும் இருந்தான். தர்மத்தை நிலைநிறுத்த கிருஷ்ணருக்கு உதவி செய்தான். அப்படிப்பட்ட ஒருவன் தன் இறுதி பயணத்தை முடிக்காமல் இறப்பது எப்படி நியாயம் என்று கேட்டான். அதற்கு யுதிஷ்டிரன், பீமா, அர்ஜுனன் எல்லாவற்றிலும் சிறந்தவன். கர்ணன் அர்ஜுனனை விட சிறந்த வில்லாளி என்பதை அவன் அறிந்திருந்தான். கர்ணனும் ஏகலைவனும் அர்ஜுனனை விட சிறந்த வில்லாளிகள் என்று கிருஷ்ணர் கூட கூறினார். அவர்கள் இருவரும் தாங்களாகவே வில்வித்தை கற்றுக்கொண்டார்கள். ஆனால் அவர்களின் திறமைகள் அர்ஜுனனை விட மிகச் சிறந்தவை. ஆனால் அர்ஜுனன் அதை அவன் மனதில் ஏற்றுக்கொள்ளவில்லை. உலகிலேயே சிறந்த வில்லாளிதான் என்ற பெருமை அவனுக்குள் இருந்தது. தன்னை மிகவும் சக்தி வாய்ந்த போர்வீரன் மற்றும் வில்லாளி என்று கருதும் உணர்வு அவனுக்கு இருந்தது. தர்மம் என்பது திறமைகளை பெற்ற அறிவை குறிக்கிறது. எந்த கற்றவனும் அதில் பெருமையோ அல்லது ஆணவமோ கொள்ளக்கூடாது. நீங்கள் சில திறமைகளில் நிபுணத்துவம் பெற்றவர் என்பதற்காக உங்களை விட குறைவாக உள்ள மக்களை தாழ்வாக கருதுவது தர்மம் அல்ல. அர்ஜுனன் அந்த எண்ணத்தை வெல்லத் தவறிவிட்டான் என்று யுதிஷ்டிரன் பீமனிடம் தர்மத்தின் உண்மையையும் உண்மையான முகத்தையும் விளக்கினான். யுதிஷ்டிரனும் பீமாவும் நாயுடன் தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். பீமன் சோர்வடைந்து வழியில் கீழே விழுந்தார். பயணத்தை தொடர முடியாமல் கவலைப்பட்டு திகைத்து போன அவர் யுதிஷ்டிரனிடம் அதற்கான காரணத்தை கேட்டார். ஓ பீமா, நீ யாரையும் உன்னை விட தாழ்ந்தவர்களாக நினைத்ததில்லை. நீ உன்னை எல்லாவற்றிற்கும் மேலாக நினைத்ததில்லை. உனக்கு திறமையும் அழகும் ஒருபோதும் ஒரு கருத்தாக இருந்ததில்லை. நீ அனைவரையும் சமமாக நடத்தினாய். ஆனால் உணவை பொறுத்தவரை நீ பேராசை கொண்டவன்.
நீ மற்றவர்களின் பசியை பற்றி ஒருபோதும் நினைத்ததில்லை. சாப்பிடுவதற்கு முன்பு அனைவருக்கும் உணவு இருக்கிறதா என்று நீ ஒருபோதும் சிந்திக்கவில்லை. சாப்பிட்ட பிறகு சாப்பிட காத்திருக்கும் மக்களை பற்றியும் நீ சிந்திக்கவில்லை. மற்றவர்களை பற்றி யோசிக்காமல் சாப்பிட்டாய். உன்னிடம் இருப்பதை பகிர்ந்து கொள்வதும் உன்னிடம் இருப்பதை அனைவரும் பெறுவதாக நினைப்பதும் தர்மம்தான். உணவு உன் முன் இருக்கும்போது நீ தர்மத்தை பார்க்க தவறிவிட்டாய் என்று யுதிஷ்டிரர் கூறினார். ஞானம் பெற்ற பீமன் யுதிஷ்டிரனின் கைகளில் இறந்தார். பீமனின் மரணத்திற்கு பிறகு யுதிஷ்டிரனும் நாயும் சொர்க்கத்தை நோக்கி தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். அவர்கள் மேருமலையின் உச்சியை அடையவிருந்த போது இந்திரன் தனது தேரில் வந்தார். யுதிஷ்டிரரே, தர்மத்தை பின்பற்றுவதில் உங்கள் நடைமுறைகளைக் கண்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் மனைவியும் சகோதரர்களும் பாவம் செய்ததால் நரகத்தில் உள்ளனர். அவர்கள் தங்கள் பாவங்களுக்காக நரகத்தில் தங்கள் காலத்தை கழித்த பிறகு சொர்க்கத்தில் இருப்பார்கள். தேரில் ஏறுங்கள். இனி நீங்கள் நடக்க வேண்டியதில்லை. நான் உங்களை தேரில் சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்வேன் என்றார் இந்திரன். ஐயோ கடவுளே, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். ஆனால் தயவு செய்து என் மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். என் மனைவி மற்றும் என் சகோதரர்களால் தான் நான் தர்மத்தை பின்பற்றினேன். அவர்கள் என்னை மாற்ற ஒருபோதும் முயற்சிக்கவில்லை. அவர்கள் என் வார்த்தைகளை நம்புவதை ஒருபோதும் நிறுத்தவில்லை. அவர்களால் தான் நான் என் தர்மத்தை கடைபிடித்து என்னால் இவ்வளவு தூரம் பயணம் செய்ய முடிந்தது. என் மனைவிக்கும் சகோதரர்களுக்கும் இடமில்லாத இடத்தில் நான் இருக்க விரும்பவில்லை. அது சொர்க்கமாகப் போகிறது என்றாலும் கூட என்று யுதிஷ்டிரர் மிகவும் பணிவான முறையில் கூறினார். இந்திரன் சிரித்துக்கொண்டே தாராளமான குரலில் சொன்னான், யுதிஷ்டிரா, நீ அவர்களைப் பற்றி கவலைப்பட வேண்டாம். அவர்கள் தங்கள் நேரத்தை நரகத்தில் கழித்தார்கள். இப்போது அவர்கள் அனைவரும் சொர்க்கத்தில் இருக்கிறார்கள். எனவே தேரில் ஏறுங்கள், நான் உன்னை சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்வேன் என்றான். இந்திரனின் குரலை கேட்டு யுதிஷ்டிரன் மகிழ்ச்சி அடைந்து தான் ராஜ்யத்தை துறந்த நாளிலிருந்து தன்னை பின்தொடர்ந்து வந்த நாயை பார்த்து, அந்த நாய் தன்னுடன் தேரில் வர முடியுமா என்று கேட்டான். இல்லை யுதிஷ்டிரரே, நாய் தேரில் ஏற முடியாது. உங்கள் சொந்த நிலைமை மற்றும் ஆரோக்கியத்தை கருத்தில் கொள்ளுங்கள். நீங்கள் நீண்ட காலமாக நடந்து வருகிறீர்கள். தேரில் ஏறுங்கள். நான் உங்களை சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்வேன். நாயை கைவிட்டு உள்ளே ஏறுங்கள் என்று கூறி இந்திரன் யுதிஷ்டிரரை தேரில் ஏறும்படி வற்புறுத்தினார். மன்னிக்கவும் ஆண்டவரே, தயவு செய்து என்னை மன்னியுங்கள். ஆனால் நாயை விட்டு என்னால் போக முடியாது. நான் ராஜ்யத்தை விட்டு வெளியேறிய தருணத்திலிருந்து நாய் என்னை பின்தொடர்ந்து வருகிறது. என் சகோதரர்கள் மற்றும் திரௌபதியின் மரணத்திற்கு பிறகும் கூட என்னுடன் இருந்து வருகிறது. அது எனக்கு ஒரு நண்பனைப் போல நான் தனிமையில் விடப்பட்ட போது ஒரு நிலையான தோழனாக இருந்து வருகிறது. ஒரு நண்பனை கைவிட முடியாது என்றால் ஒரு நண்பனை கைவிடுவது ஒரு பெரிய பாவம். நான் என் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு எனக்கு எவ்வளவு நேரம் எடுத்தாலும் நாயுடன் நடப்பேன் என்று யுதிஷ்டிரன் பணிவுடன் சொன்னான். மேலும் தனது உடன் பிறந்தவர்களின் மரணத்தை பார்த்த யுதிஷ்டிரர் தனது நாயை இழக்க வேண்டும் என்ற எண்ணம் நெருங்கிய போது உணர்ச்சி வசப்பட்டார்.
இதனை நான் கைவிடுவதற்கு இது எதுவும் செய்யவில்லை. மேலும் இது என் மனைவி மற்றும் சகோதரர்களைப் போல எந்த தவறையும் செய்யவில்லை. எனவே இதற்கு சொர்க்கம் செல்ல தகுதியில்லை என்றால் எனக்கும் தேவையில்லை என்று கூறி சொர்க்கம் செல்லும் வாய்ப்பை நிராகரித்தார். யுதிஷ்டிரனின் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருந்த நாய் பகவான் யமதர்மனாக உருமாறியது. யுதிஷ்டிரனே, அன்பு மகனே, உன்னை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். நீ மிகவும் பணிவான, எளிமையான மற்றும் நேர்மையான வாழ்க்கையை வாழ்ந்து உன் வாழ்நாள் முழுவதும் எல்லா சூழ்நிலைகளிலும் தர்மத்தை பின்பற்றினாய். உன்னை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். ஒரு மனிதன் எந்த குடும்பத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும், அவனுக்கு எத்தனை அன்புக்குரியவர்கள் மற்றும் உறவினர்கள் இருந்தாலும், அவன் வாழ்க்கைக்காக என்ன செய்தாலும், இறுதியில் அவனுடைய தர்மம் மட்டுமே அவனை பின்தொடர்ந்து சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்லும். உன் மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் இழந்தாலும் நீ அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாய். உனது கஷ்டமான வாழ்விலும் நீ நீதி நெறி தவறாது சிறு பிழை கூட செய்யாமல் நித்திய வாழ்வு வாழ்ந்திருக்கிறாய். நீ தேரில் ஏறு, இந்திரன் உன்னை சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்வான் என்று யமதர்மர் பெருமையுடன் பேசினார். யுதிஷ்டிரர் யமதர்மர் மற்றும் இந்திரனுடன் தேரில் மனிதனாக சொர்க்கத்திற்கு சென்றார். அங்கு யுதிஷ்டிரர் குந்தி, பாண்டு, திரௌபதி மற்றும் கர்ணன் உட்பட அவரது 5 சகோதரர்களை சந்தித்தார். இறுதியாக அவர் சொர்க்கத்தில் நித்திய அமைதியை கண்டார். நாமும் நம் வாழ்வில் எத்தகைய சூழ்நிலைகளிலும் தர்மத்தை கடைபிடித்து முடிந்தவரை நீதி நெறி தவறாது நித்திய வாழ்வு வாழ வேண்டும். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.